ஹாய் மக்களே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மட kavesh அண்ணாட வீட்டை தான் வந்திருக்கிறோம்.
ஆ, எந்ததுக்கு நான் வந்தாலும் சரி, இதை ஓப்பன் போடுவாங்க.
என்னத்துக்கு வந்திருக்கோம்? உங்களை உங்களுக்கு ஒரு ப- பவா ஒன்று பிறந்திருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டு, உண்மையாவா?
ஓம் ப்ரோ, கொண்டு
ஆ, ஒன்று தானா?
இது இதெல்லாம் பப்ளிக் சிட்டி ஆகிறது இதா ப்ரோ. இது ஓன் பண்ணிக்காதே, கட் பண்றாடே பைத்தியாரா.
சொல்லுங்களேன் ப்ரோ, என்ன சொல்றீங்க நம்ம மக்களுக்கு?
இது வந்து
அதாவது காய்ஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம kavesh அண்ணாட குட்டி கேர்ள் வந்து இப்ப ரெடி ஆகி கொண்டிருக்காங்க, குளிக்கிறாங்களாம். அதாவது பிறந்தோனையே குளிக்கிறாங்க, அதிசயம். சொல்லுங்க.
இதெல்லாம் வீடியோ பண்ணி போடுற விஷயம் இல்லை. பாபா பார்த்து போவோம் பா, ஒன்றுக்கு வந்து
கூட்டிட்டு போங்க பையனுங்களை. பாருங்க காய்ஸ், நம்ம இப்ப தொடர்ந்து போய் கொண்டிருக்கோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ kavesh அண்ணாட பாபா பார்க்குறதுக்காக kavesh அண்ணா சொன்னேன் முகத்தை கழுவுங்கண்டு. அப்போ நானும் சிரானும் வந்து முகத்தை கழுவிட்டு ரெடி ஆகி கொண்டிருக்கோம். பாபா பார்க்க போகிறோம். இந்த ஓனர் வந்திருக்கார்.
குடிக்க தண்ணியடா.
லைன் தண்ணி
இவர் தான் அந்த அந்த புள்ளையோட ஓனர்.
பிள்ளையோட ஓனர், பிள்ளையோட ஓனர்.
எப்படி சிரிப்புன்னு பாருங்க. வாயை திறந்தா பொய் கைஸ், எப்போ பார்த்தாலும் அவர் பொய் தான் சொல்கிறேன். பாட்டி வைங்கன்னு சொன்னால் இப்போ புள்ள பிறந்திருக்கு, இப்போ இல்லை. கல்யாணம் கட்டினோட பாட்டி வைங்கண்டா, கல்யாணம் இப்பாண்டா முடிஞ்சிருக்கு, இல்லை மச்சான் பிறகு வைப்போம் தொடக்கு. அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இவர் எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கேன். இன்றைக்கு நாங்கள் வந்து இவர் என்ன சொல்ற கையும் களவுமா வந்து இவரை வந்து நாங்கள் பிடிச்சிட்டோம். ஆளை பாருங்க இப்படி இருக்கேன். நம்மளோட இளைய தளபதி அஜித் மாதிரி இருக்கு.
இந்த பாக்குறேன், மாமா பார்க்குறாரு பாருங்க. முத்திரையா நான் என்ன தெரியுமா, சைலண்ட் தான்.
மாமா.
நான் சத்தம் போடுறேன் தானே எங்கிட்ட கொம்புற வயது ரெண்டு குரல்ல கேட்டா பேசாம இருந்துருவா.